ஒரு சர்க்கரை நோயாளி, அவர் நோயாளியே அல்ல, ஆனால் அவருக்கு அந்த குளுக்கோஸ் இரத்தத்தில் சற்று அதிகமாக இருக்கிறது. இந்த ஆவரேஜ் வேல்யூ என்று சொல்கிறார்களே, அதைவிட சற்று கூடுதலாக இருக்கிறது. அதை எல்லோரும் அல்லது மற்றவர்கள் இவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறார்கள். அந்த சர்க்கரை நோய் இருப்பதாக மற்றவர்கள் சொன்னதை நினைத்து கொண்டு ஒரு மருத்துவரிடம், டயப்டாலஜிஸ்ட், அவரிடம் சென்று கேட்கிறார், எனக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது டாக்டர், என்ன செய்ய வேண்டும் என்கிறார். அதற்கு மருத்துவர் கேட்கிறார், உங்களுக்கு என்ன செய்கிறது? What is wrong with you? What is happening? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்று கேட்கிறார். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே, எப்பொழுதும் போல் சாப்பிடுகிறேன், நடக்கிறேன், வேலை பார்க்கிறேன், ஓடுகிறேன், நடைப்பயிற்சி செய்கிறேன், உடற்பயிற்சி செய்கிறேன், நடைப்பயிற்சி செய்கிறேன், எல்லாவற்றையும் செய்கிறேன் என்று இவர் சொன்னார். அப்படியென்றால் எதற்கு உங்களுக்கு மருத்துவம் தேவைப்படுகிறது? நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள், இரத்தத்தின் அளவு சற்று அதிகமாக இருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள், அதை காட்கிறீர்கள், நீங்கள் காண்பிக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை இருந்தால் அதற்கு தீர்வு உண்டு. கால் வலிக்கிறது, கை வலிக்கிறது, அல்லது சோர்வாக இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனைக்கு சொல்லலாம். ஆனால் சர்க்கரையே உங்களுக்கு பிரச்சனை என்று யாராவது சொன்னால் அதை நம்பாதீர்கள். அது நான் சொல்லவில்லை, அதை ஒரு மருத்துவர் சொல்லும் பொழுது அதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதுதான் உண்மை. உங்களுக்கு சுகர் இருப்பதாக எல்லோரும் சொல்வார்கள், நீங்கள் எடுக்கின்ற அந்த லெபரட்டரி டெஸ்ட் மூலமாக. ஆனால் அதை வைத்து நீங்கள் மனதிலே குழப்பத்தை உண்டாக்கி கொண்டு உங்கள் மனதிலே ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டாக்கும். அது என்னாகும்? இன்னும் அளவை அதிகப்படுத்தும். நீங்கள் உற்சாகமாக இருங்கள், எனக்கு சர்க்கரை நோய் இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன் என்று எப்பொழுதுமே நினைத்து கொள்ளுங்கள். எண்ணங்கள்தான் உங்களை மேலோக்கி செல்கிறது. எப்படி ஒரு நதியிலோ அல்லது கடலிலோ இருக்கக்கூடிய தண்ணீர் ஆவியாகி வானத்திற்கு மேகமாக போகிறதல்லவா? அதுபோல உங்கள் எண்ணம் மேலோங்கி போகும் பொழுது இந்த சர்க்கரை நோய் இருப்பதாக இருக்கக்கூடிய எண்ணம் மறைந்து போகும். ஆதலினால் நீங்கள் எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் கவலையும் வேண்டாம். உங்கள் அன்றாட செயல்களை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் என்று டாக்டர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நண்பர்களே, யாருக்காவது சர்க்கரை நோய் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு எதையும் நீங்கள் செய்ய வேண்டாம். ஏதாவது தொந்தரவு இருந்தால் அங்கே வலி இருக்கிறது, தலையில் வலி இருக்கிறது, காலில் வலி இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது என்றால் அங்கே சென்று மருத்துவரிடம் சொன்னால் அதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய விஷயம், மற்றவர்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயம். நண்பர்களே, இது சரி என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுக்கு பகிருங்கள்.